இந்த மௌலுது நீ சலாம் சொல்றிய என்கிற ஒரு ஓரத்துல காட்டி ரசூலா இப்படி சலாம் சொன்ன மாதிரி. மௌலுது ஃபுல்லா என்ன, ஏன் இதுக்கு சொல்ல தெரியுமா? மௌலுது என்பது சலாம் சொல்வது தானே, சென்டிமெண்டா பேசுறது. நம்ம ரசூலுல்லாஹ்க்கு மீலாது விழா கொண்டாட வேண்டாமா? அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஓரத்திலாவது எங்காவது ஒரு இடத்தில் இவர்கள் சொல்கிறார்களே சலாம், யா நபி சலாம் அலைக்கும் சொல்றானா, உடனே ஒரு கேள்வி கேட்பாங்க, மௌலுது ஓத கூடாது இல்லை, இவன் ஏன் ஓதுறான் அப்படி கேட்பான். நான் ஓதுவது விமர்சிப்பதற்காக படிக்கலாம், தப்பு இல்லை. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ஒரு சஹாபி கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், நாங்கள் மந்திரிக்கும் பழக்கம் உள்ளவர்கள். அன்றைய காலத்துல மந்திரிச்சிருக்காங்க, ஓதி பார்க்கிறது மந்திரிக்கிறது பல மாதிரி நடந்திருக்கு. நாங்கள் மந்திரிக்கலாமா யார சொல்லலாம் அப்படின்னு ஒரு சஹாபி கேட்கிறார். நபிகள் பெருமானார் சொன்னார்கள், யாரிது அலைய ருகாக்கும் லா பாஸ பிர் ருகா மாலமைக்கும் ஃபீஹி ஷிர்க். நீங்கள் எப்படி மந்திரிக்கிறீர்கள் என்பதை எனக்கு செய்து காட்டுங்கள். அது இணை வைத்தல் இல்லை என்றால் அதை நான் ஓகே பண்றேன், சரிங்கிறேன். எப்படி மந்திரிக்கிறீர்கள் செய்து காட்டுங்க. ஒரு விஷயத்தை செய்து காட்டி விளக்குவதை இஸ்லாம் அனுமதிக்கிறது. செய்து காட்டி விளக்குறேன், எல்லாத்தையும் செஞ்சு காட்டி விளக்கிட முடியாது. ஒரு வந்து திட்டுறான், முட்டா பயலை என்று திட்டினார் அப்படின்னு சொல்லலாம். உடனே சாராயம் குடிக்கிறான், அதுக்காக ஒரு காலம் சாராயம் இப்படித்தான் கொடுத்தான்னு சொல்ல முடியாது. எதை செய்து காட்டி விளக்குவது சைத்தான். அது ஏன் ஃபிரௌனை எடுத்துக்கிடுங்க. ஆனா ரப்புக்கும் ஆளா, நான் தான் உயர்ந்த கடவுள் என்று பேசியவன் ஃபிரௌன். அப்ப நான் தான் உயர்ந்த கடவுள் என்ற வார்த்தை நான் சொல்லத்தான் செய்கிறேன். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு சொல்லவில்லை, ஒரு முட்டாள் இப்படி சொன்னான் என்று விமர்சிக்கிறேன். விமர்சிப்பதற்காக எடுத்து சொல்வது அவ்வளவுதான், அது ஒன்றும் தப்பே கிடையாது. இவர்கள் படிக்கிறார்கள், யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், இப்படி ஓதலாம். இதை பல டியூன்ல பல டிசைன்ல ஓதலாம். அதை ஒன்று ஓதி காட்டிக்கிறேன் அந்த இடத்துல. யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும்.
யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், சலவாத்துல்லாஹி அலைக்கும். இப்பெல்லாம் வேணா அந்த நேரத்தில் எங்களுக்கு 200-300 ரூபா தருவாங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக ஓதி காட்டிட்டு இருக்கேன். இது என்ன பாட்டுன்னு தெரியுதா உங்களுக்கு? அந்த ஷம்சுன் அந்த பதுருன் அந்த நூருன் ஃபௌக நூர் அந்த இக்ஸீருன் வகாலி அந்த மிஸ்பாஹுஸ் சுதூர். எல்லாம் இயேசுவே, நமக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை தரும் இவ்வுலகில் துணை இயேசுவே அப்படின்னு படிக்கான கிறிஸ்தவர்கள் அந்த டியூன் தான். இப்படி முதல்ல ஓதி இந்த டியூன் என்ன பாட்டு நான் சொல்லலைன்னு வைங்க, பக்தியோட உட்காந்து இல்லை இப்படி ஆட்டுவான். அது கிறிஸ்டின் பாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. யா கரிமன் ஜத்த ராஹதஹு ஃபகஃபைத்தல் பஹ்ர வல்லுஜஜி அன்த முன்ஜீனா மீனல் பல்வா தீபோஹு ஃபில் ஆலமில் அரஜி. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா. இந்த பாட்டை சொல்லாட பிரமாமா இருக்கும், என்னமோ பக்தி பரவசம். அந்த பாடலுக்கு என்ன மதிப்போ அதே மதிப்பு தான் இதற்கு. வேற என்ன நான் கேட்கிறேன், சும்மா பைத்தியக்காரத்தனமா சொல்ல மாட்டேன், விழாவாரியா காரணகாரியத்தோட சொல்றேன். காரணகாரியத்தோட ஏன் தெரியும்? முதல் காரணம், சினிமா பாடல்களை அவன் இஸ்லாத்தில் உள்ளதாக சித்தரிக்கவில்லை. அப்படியே சித்தரிக்கிறான். அவன் பாட்டுக்கு லவ் பாட்டு பாடிட்டு போறான், அல்லது வீரப்பாடு பாடுறான், என்ன இளவலாமா பாடுறான். அதை இஸ்லாத்தில் இருப்பதாக அவன் காட்டவில்லை. இவன் மௌலுது பாடல்களை இஸ்லாத்தில் இருப்பதாக சித்தரிக்கிறான். இது முதல் காரணம். அடுத்து, இந்த இஸ்லாத்தில் இருப்பதாக சித்தரிக்கிறது இருக்க, அதை புரிந்து கொள்வதற்கு ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒருத்தன் என்ன செய்யறான், சாராய கடை குடித்து மகிழ சாராய கடை குடிமக்களே வருக அப்படின்னு போடுறான். குடிமக்களே குடித்து மகிழ சாராய கடைக்கு வருகன்னு போடுறான். தப்பா ரைட்டா? இது தவறு தான். குடிக்கிறத கூப்பிடுறான். இது ஒரு தவறு, ஒரு அநியாயம், ஒரு மோசம். ஒரு முஸ்லீம் என்ன செய்யறான், இஸ்லாமிய சாராய கடை வாருங்கள், சாராயத்தை குறித்து சுன்னத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னா செருப்பாலே அடிக்கணும். ஏன்? குடி என்ற தவறை இஸ்லாத்தில் இருப்பதாக சித்தரிக்கிறான். அதான் கோபம் வருது. மௌலுது சுபஹான மௌலுது என்ன சித்தரிச்சிருக்கான்? இந்த பாட்டு என்பது எங்களுக்கு பிடிச்சேன்னு சொல்லி தொலை, பிரச்சனை இல்லை.
இந்த மௌலுதை இஸ்லாத்தில் உள்ளதாக வைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய வீட்டில் உட்கார்ந்து கொண்டு சொல்வதற்கு என்ன திமிரு நான் கேட்கிறேன். எப்படி நீ சொல்ற? பள்ளிவாசல் எங்க பள்ளிவாசல் எவனுக்கும் அப்படி சொல்ல முடியாது. நான் 1 கோடி ரூபாய்க்கு பள்ளிவாசல் கட்டுறேன். பள்ளிவாசல் கட்டி அல்லாஹு அக்பர் என்று பாங்க சொல்லிட்டா அது என் பள்ளி கிடையாது. ஓன் பள்ளியா இருந்தா நீ பங்களா கட்டிக்க. பள்ளிவாசலாக கட்டி அல்லாஹ் அக்பர் என்று பாங்கு சொல்லிவிட்டால் பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்பது இஸ்லாம். அப்ப ஏன் அல்லாஹ் பாக்குமாங்க சொல்ற? இஸ்லாமிய விஷயத்தை ஏன் கொடுக்கிற? அப்ப இஸ்லாத்தில் இருப்பதாக சித்தரிக்கிறார்கள். யா நபி சலாம் அலைக்கும், யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும். கேட்க பிரமாதமா இருக்கு. கேட்க நல்லா இருந்தா சரின்ற முடியுமா? சினிமா பாடல் கூட சில பாடல்கள் தவறு இல்லாத பாடல்கள்லாம் இருக்கு. திருடாதே பாப்பா திருடாதேன்னு ஒரு பாட்டு படிக்கிறான், அதுல என்ன தப்பு இருக்கு? வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. அழகான கருத்துல இது. சினிமா பாடல்லையும் என்ன இருக்கு? தவறான கருத்து இருக்கு.